பெண்ணுக்கு தோஷம் இருப்பதாக கூறிய அர்ச்சகர் அவரை கோவிலுக்கு வர செய்து வலுக்கட்டாயமாக பாலியல் பலாத்காரம் செய்ததாக பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். ஜோதிடம், ஆன்மீகம் ஆகியவற்றில் நம்பிக்கை கொண்டவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ள இந்த கொடுமையை பற்றி விரிவாக இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். சென்னை மேடவாக்கத்தைச் சேர்ந்த கணவன் மனைவி திருமணமாகி 2 ஆண்டுகளில் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். பிரிந்து வாழ்ந்து வரும் பெண் பள்ளிக்கரணையில் அவரது தாயார் வீட்டில் குடியிருந்து வருகிறார். அவர் வீட்டின் அருகிலுள்ள ஆதிபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு நாள்தோறும் சென்று வந்துள்ளார். இந்த நிலையில் அந்த பெண்ணின் கணவன் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருக்கிறார். அதில் தனது மனைவியை வலுக்கட்டாயமாக அர்ச்சகர் ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். பள்ளிக்கரணை ஆதிபுரீஸ்வரர் ஆலயத்தின் அர்ச்சகர் Ashok Bharti அந்த கோவிலுக்கு சென்ற தனது மனைவியிடம் தோஷம் இருப்பதாக கூறி அதற்கு பரிகாரம் காண வடபழனி கோவிலுக்கு வந்தால் ருத்ராட்சம் தருவதாக கூறியதாக கூறப்பட்டுள்ளது. அதை நம்பிய தன் மனைவி ஜூன் 28ஆம் தேதி வடபழனி கோவிலுக்கு சென்றபோது அர்ச்சகர் Ashok Bharti கோவிலில் ருத்ராட்சம் இல்லை என்றும் அருகில் ஒரு வீட்டில் ருத்ராட்சம் இருப்பதாகவும் கூறியுள்ளார். அங்கேயே தோஷமும் கழித்து விடலாம் என்று கூறி ஏமாற்றி கூட்டிச் சென்றதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அங்கு தனது மனைவிக்கு தண்ணீரில் ஏதோ கலந்து கொடுத்ததாகவும் அதனால் மயக்கமடைந்த அவரை அர்ச்சகர் Ashok Bharti வலுக்கட்டாயமாக பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும் அந்த புகாரில் குறிப்பிட்டிருக்கிறார். மயக்கம் தெளிந்த பெண் ஏன் இப்படி செய்தீர்கள் என அர்ச்சகர் அசோக் பாரதியிடம் கேட்டபோது இது குறித்து கணவரிடமோ காவல்துறையினரிடமோ கூறினால் கொன்று விடுவதாக கூறி கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. தான் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவிலில் தர்மகர்த்தாவாக இருப்பதாகவும் தன்னை எதுவும் செய்ய முடியாது என்றும் அர்ச்சகர் Ashok Bharti தன் மனைவியிடம் கூறியதாகவும் புகாரில் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து கார்த்திக் பிரகாஷ் என்பவரும் செல்பேசி மூலம் இந்த பெண்ணின் குடும்பத்தாரை கொன்று விடுவதாக கூறி கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தன் மனைவியை ஏமாற்றி பாலியல் பலாத்காரம் செய்த அர்ச்சகர் Ashok Bharti மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெண்ணின் கணவர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரின் அடிப்படையில் வடபழனி காவல்துறையினர் அர்ச்சகர் Ashok Bharti மீது பாலியல் பலாத்கார வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
ஜிங்கா கோல்டு எப்படா வந்துச்சு டேப்லெட்டு?
சும்மா பேசாதடா.
ஜிங்கா கோல்டு எப்படா வந்துச்சு டேப்லெட்டுன்னு?
புரியல.
ஜிங்கா கோல்டு எப்படா வந்துச்சு டேப்லெட்? அதில் எப்படா வந்துச்சு?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அந்த டேப் இதில் என்ன டேப்லெட்டு?
செல்லை வந்து ஆன் பண்ணிக்கிட்டு
இந்த மாதிரி பிராத்தல் பண்ணுகிறீங்க உட்காந்து.
அப்படிலாம் கிடையாதுங்க.
ம், என்ன பண்ணுகிற?
அதெல்லாம் கிடையாது.
சிவன் கோயிலில் உட்காந்து, பள்ளிக்கரணை சிவன் கோயிலில் உட்காந்து உனக்கு
மனேனா.
ம்.
மேலும் விசாரணையில் அர்ச்சகர் Ashok Bharti பள்ளிக்கரணை கோவிலுக்கு வரும் பல பெண்களிடம் ஆசை வார்த்தை கூறி பாலியல் வன்புணர்வு செய்ததாகவும் இது தொடர்பாக பள்ளிக்கரணை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கோவிலுக்கு வரும் பெண்களிடம் தோஷம் கழிப்பதாக கூறி பல லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாகவும் அது தொடர்பாகவும் பள்ளிக்கரணையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனால் அர்ச்சகர் அசோக் பாரதியை இந்து அறநிலையத்துறை 2 முறை சஸ்பெண்ட் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது.